அண்மை செய்தி, மே ஏழாம் தேதி மாநிலங்கள் அளவில் நாடு தழுவிய ஒத்திகை நடத்த வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கிறது. பாதுகாப்பு செயலாளருடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்திய நிலையில் போர்க்கால உத்தரவு என்பதாக பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது இந்த உத்தரவு. பாகிஸ்தானுடன் போர் பதற்றம், பதிலடி கொடுக்கக்கூடிய அந்த முன்னெடுப்புகள் நீடிக்கக்கூடிய, ஆலோசனை நீடிக்கக்கூடிய நிலையில் மாநில அரசுகளுக்கு இவ்வாறான அறிவுறுத்தல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அவசர காலங்களில் விரைவான மற்றும் ஒருங்கிணைந்த செயல்பாடுகளை உறுதிப்படுத்துவதற்காகவும் மாநில அரசுகளுக்கு இந்த அறிவுறுத்தல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. வரும் மே ஏழாம் தேதி பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக நாடு முழுவதும் ஒத்திகை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அனைத்து மாநிலங்களுக்கும் மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.